Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
இதோ மனுஷர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. இதோ மனுஷர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்வீர். இதோ மனுஷர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்வீர்.
Amen Father. ஆம் ஆண்டவரே, இதோ மனிதர்கள் மத்தியிலே வாசம் செய்பவரே உமக்கு நன்றி. நான் விரும்பினபடியினால் நான் அங்கு வந்து வாசம் பண்ணுவேன் என்று எங்கள் சரீரத்தை உம்முடைய ஆலயமாக கொண்டதற்காக நன்றி. நாங்கள் தான் நடமாடும் ஆலயங்களாக இருக்கிறோம் தகப்பனே. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஜீவன் உள்ள ஜீவ பலியாக. எஸ் ஃபாதர், ஏமன் ஃபாதர், எங்களை ஒப்பு கொடுப்பதுதான் ஆமாண்டவரே ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை சார்ந்து கொள்கிறோம் தகப்பனே. ஆம் ஆண்டவரே, எஸ் லார்ட். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கர்த்தரின் காதில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி. இந்த பாடல் பாஸ்டர் வெஸ்லி மேக்ஸ்வெல் அவங்க பாடின பாட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. ஒர்ஷிப் பண்ணும்போது அடிக்கடி பாடுவேன். ஆண்டவர் நம்ம கூட எவ்வளவு அந்யோன்யமாக இருக்க விரும்புகிறார் அப்படிங்கிறத நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஆம் ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களோடு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு வந்தது என்னென்னா, இந்த உலகத்தில் கடவுள் அப்படின்னு சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க, இறைவன் சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த இறைவன் அந்த வார்த்தையை சொல்லாமல் இயற்கை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த உலகம் இறைவனை குறித்த அறிவு வெளிப்பட்டிருந்தா கூட அதை ஒத்துக்கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் உறவு கொள்ளவும் தயக்கத்தோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஸோ இன்னைக்கு கூட நாம் இயற்கையின் பிள்ளைகள் அல்ல, நாம் இறைவனின் பிள்ளைகள். ஆம். ஸோ இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, உண்மையிலே இயற்கை அல்ல, இறைவன் தான் இயற்கையை உண்டாக்கினவர். ஆம் பிரியமானவர்களே, நாம் அதுல இதுலேருந்தும் வரல, நாம் அவரிலிருந்து வந்தவர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை மட்டும்தான் திரும்ப திரும்ப நமக்குள்ள தேவன் அதை உணர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் இயற்கையை விட பெரியவர்கள். நாம் இயற்கையின் சாயல் அல்ல, நாம் இறைவனின் சாயலாக இருக்கிறோம். நாம் தேவனிடமிருந்து வந்தவர்கள். ஆம், தேவையில்லாம சில காரியங்கள் இருந்து அதிலிருந்து வந்துட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் தேவனிடமிருந்து வந்தவர்கள். இன்னைக்கு நம்முடைய அடையாளத்தையும் ஆதாரத்தையும் தொலைத்து விட்டு மனித குலம் கஷ்டப்படுறதுக்கான பெரிய காரணம் என்ன தெரியுமா? எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு தெரியாம இருக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. எங்கிருந்து வந்தோம், ஏன் இருக்கிறோம், எங்கே போக போகிறோம், இது எதுவுமே தெரில. குறிப்பாக ஒரு கூட்டம் கடவுள் நம்பிக்கை இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் கடவுள் இருக்கிறார் என்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் கடவுள் இருக்கிறாருங்கிற நம்புற கூட்டம் அதிகம்தான். ஆனால் அந்த கடவுள் யார் என்ற அந்த நம்பிக்கையில் தான் வித்தியாசப்படுகிறார்கள். சிலர் இயற்கை கடவுளுங்கிறாங்க, சிலர் அப்பா அம்மா கடவுளுங்கிறாங்க, சிலர் செல்வம் கடவுளுங்கிறாங்க, இன்னும் பல காரியங்கள். இன்னும் கடவுள்னா சக்தி அப்படிங்கிறாங்க சிலர்.
ஆனா பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஏன் வந்தார் தெரியுமா? பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, ஒருத்தன் கூட பார்க்கல. நமக்குள்ள நல்ல தெரியும், உண்மையிலே கடவுளை குறித்து அறிகிற அறிவு நமக்குள் வெளிப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது நமக்கு. உண்மையிலே அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கணும்னு, அவர்கள் அவரை தேவன் என்று அறிந்தும் ஸ்தோத்தரியாததினாலே சிந்தனையிலே வீணரானார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். தேவனை குறித்த அறிவை மனிதர்களுள்ள வெளிப்படுத்தினது யாருன்னா தேவனை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனா அதை சம்மதிப்பதற்கும் அதை ஒத்துக்கொள்வதற்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் மனிதன் ஆமேன் அப்படின்னு சொல்லலை. நிறைய நேரங்கள்ல அதற்கான ஒப்புதலை கொடுக்காமல் தான் இந்த மனிதன் புலம்பி தவிக்கிறான். பார்த்துக்கோங்க, வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, அவர்கள் சிருஷ்டிகரை தொழாமல் சிருஷ்டிகளை தொழுது கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி. தொழுது கொள்ளணும்னு தெரியுது, கடவுள் இருக்கிறார்னு தெரியுது, அவர் யார் அப்படிங்கிறதான் பிரச்சனை. ஆம், உண்மையிலே ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மாட்டுக்கு எஜமான் யாருன்னு தெரியுது, கழுதை தன்னுடைய எஜமான் யாருன்னு தெரியுது, என்னை நான் உண்டாக்கின என்னுடைய படைப்புகளுக்கு என்னைய அப்படி தெரிய மாட்டேக்கு அப்படின்னு கேட்டார் பழைய ஏற்பாடுல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை, அதாவது பிதாவின் தற்சொரூபமானவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. பழைய காலத்துல தீர்க்கதரிசிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்தின தேவன் ஒன்னையும் ஹோல்டு பண்ணாம மொத்தத்தையும் அவர் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தினார். அவர் மூலமா நமக்கு வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கடவுள் யாருன்னு நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களை பாருங்க, கடவுளை தெரியும் உங்களுக்கு. உங்களை பார்த்தா அவர் தெரியும், உண்மையிலே தெரியும். உங்களை பார்த்துட்டீங்கன்னா அவரை கண்டுபிடிச்சிருவீங்க. தேவனை குறித்த அறிவை தேவனே வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொன்னார். இயற்கையின் மீது அவ்வளவு ஆளுகை உண்டாக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. இயற்கை அல்ல நம்முடைய தேவன், இயற்கையின் மீது நமக்கு ஆளுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடுல ஒரு மனிதன் சூரியனை நிறுத்தினான் பிரியமானவர்களே. உதவி, அதாவது அது உதிப்பதையும் மறைவதையும் இல்லாம அப்படியே நிக்கிது. தரித்து நில் அப்படிங்கிறான், நிக்கிது அது. சரியா? இயேசு கிறிஸ்து கடல் மேல போய் நின்றுக்கிட்டு கடலே இறையாதே அப்படிங்கிறாரு, அது அப்படி நிக்கிது. இறைச்சல் இல்லை, அப்படி நிக்கிது, அது இறைச்சல் நிக்கிது. இன்னும் பாத்தீங்கன்னா கடல், செங்கடல் நடுவா வாராங்க, செங்கடல் முன்னாடி நிக்கிறாங்க ஜனங்க, நடுவுல அவங்களுக்கு ஒரு வழி உண்டாக்கப்பட்டு அது வழியா வாராங்க எல்லாருமே. ஆறு சீசன் பார்த்துக்கோங்க, மழை சீசன், ஆறு பொங்கி வருது யோர்தான், அது வந்து குவியலா நிக்குது. சரியா? வழி ரெண்டா பழக்கம் குவியலா நிக்குது. இன்னும் சொல்ல போனா இயற்கையின் மீது மனிதர்களுக்கு ஆளுகை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வீடு, அதாவது வீடு கட்டினவங்க இருக்காங்கல்ல, வீட்டை விட பெரிய ஆட்களாம். இந்த பூமி என்ற வீடு நமக்காக தேவனால் கட்டி கொடுக்கப்பட்டது.
உண்டாக்கப்பட்டது ஒரு உண்டாக்கினவர் ஒருவர் இருக்கிறார், உண்டாக்கப்பட்ட ஒரு பொருள் இருக்கிறது, எதற்காக உண்டாக்கினார் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறது. இந்த பூமி உண்டாக்கப்பட்டது உங்களுக்காக, உலகம் பிறந்தது உங்களுக்காக, எனக்காக, ஓடும் நதிகளும் உங்களுக்காக, எனக்காக, பறவைகள் உங்களுக்காக, எனக்காக, எல்லாமே. ஸோ அந்த உண்டாக்கப்பட்டவைகள் எல்லாம் உண்டாக்கப்பட்ட காரணத்தை விட பெரியதல்ல, கண்டிப்பா கிடையாது. தாவீது சொல்றான், மனுஷனை பார்க்க சின்ன ஆள் மாதிரி தெரிறான், ஆனா நட்சத்திரத்தை பார்க்குறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்கும்போது தேவனுடைய பார்வை அந்த மனுஷன் மேலேயே இருக்குதான். ஏன் தெரியுமா? இதை எல்லாத்தையும் மேலேயும் இவனுக்கு ஆளுகையை தந்து அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. எல்லாத்துலேயுமே, நீர் மேல, காத்து மேல, எல்லாத்துலேயும் ஆளுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா என்ன, இயற்கையை மனிதன் வணங்க தொடங்கினான் இறைவனை விட்டு விட்டு. வேதத்தில் எழுதப்பட்டிருக்குல்ல, சிருஷ்டிகரை தொழாமல் சிருஷ்டிகளை தொழுது கொண்டார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இயற்கையிலிருந்து வந்தவர்கள் அல்ல, நீங்கள் இறைவனிலிருந்து வந்தவர்கள். இயற்கை உங்களுக்காக உண்டாக்கப்பட்டது, இயற்கை உங்களுக்கு கீழ்ப்படியும். எப்படின்னா, நீங்கள் தேவனோட இருக்கும் பொழுது, தேவனுடைய ஆளுகையில் இருக்கும் பொழுது, தேவனுடைய ஆவியில் இருக்கும் பொழுது, தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது சகல சிருஷ்டிகளும் உங்களுக்கு கீழ்ப்படியும். ஏனென்றால் அதுதான் ஆர்டர், த சீக்வன்ஸ். அதான் ஆர்டர் பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு கூட இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால நீங்க புறப்பட்டு போங்கன்னு. இயேசு கிறிஸ்து கூட வாழ்ந்த சீசர்கள், அவர் மீது நம்பிக்கை வைத்தவர்கள், அவரே தேவன் என்று விசுவாசித்தவர்கள், இயற்கையின் மீது அப்படிப்பட்ட ஒரு ஆளுகையை கொண்டு வாழ்ந்தார்கள். தேவன் அதை செய்தார். ஏனென்றால் அவர்கள் தேவனை பணிந்து கொண்டார்கள், அவைகள் அவர்களை பணிந்து கொண்டது. ஆம், இப்படி சொல்லுவாங்க, இருக்கிற இடத்துல எல்லாம் இருந்துட்டா அதுக்கு எல்லாம் மதிப்பு தான் அப்படி சொல்லுவாங்க. சரியா? நீங்களும் நானும் இருக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக. அதாவது இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பரிசத்தில் இருக்கிறாராம், அவருக்குள்ளாக, அவர் கூட நம்மளை பிதாவின் வலது பரிசத்தில் அமர்ந்திருக்கிற செய்திருக்கிறார் என்று. பிசாசு காலுக்கு கீழே கிடக்கிறான், வியாதி மரணம் எல்லாம் கீழே கிடக்குது. நாம் ஏறி மிதிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. நாம் சகலத்தையும் ஆள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆதாம் தொலைத்த அந்த ஆளுகையை எஸ் ஆண்டவர் நம் வாழ்விலே அரங்கேற்றினார். பிரியமானவர்களே, ஸோ நெவர் கிவ் அப், ஒருபொழுதும் விட்டு விடாதீர்கள். இன்னைக்கு உங்களால் முடியாமல் இருக்கலாம், நம்ம வாழ்க்கையில பார்க்கல, முடியலை, வரலை அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களை பற்றின உண்மை பொய் கிடையாது. எஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்காம கூட இருக்கலாம், ஆனால் உங்களை பற்றின உண்மை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, இதை பாரு அப்படிங்கிறாரு. ஆபிரகாம் பார்த்து சொன்ன மாதிரியே சொல்றாரு. எதை பார்க்கணும்? தேவனுடைய வாக்கு தத்துவத்தை பார்க்க வேண்டும், தேவனுடைய வார்த்தையை பார்க்க வேண்டும். ஆம், இயேசு கிறிஸ்துவோட ஒரு பெரிய வாக்குத்தத்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவரே கொடுக்கப்பட்டார் உங்களுக்காகவும் எனக்காகவும். விசுவாசித்ததுனால அவர் நமக்கு தரல. நாம் விசுவாசித்ததுனால அவர் இங்கே வரல. ஆனால் அவர் வந்தார். அவர் மீது, சீயோன் மீது மூலைக்கல் வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே சீயோன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இது மேலே விசுவாசம் உள்ளவர்கள் ஒருபொழுதும் வெட்கப்படுறதில்லை. ஸோ நீங்கள் இயற்கையினால் உண்டாக்கப்பட்டவர்கள் அல்ல, இறைவனால் உண்டாக்கப்பட்டவர்கள். இயற்கையை விட இறைவன் பெரியவர். அதே போல இயற்கையை விட நீங்கள் பெரியவர்கள். ஏனென்றால் இதை ஆள்வதற்குத்தான் தேவன் உண்டாக்கினார். கடல்ல உள்ளதை, வானில் உள்ளதை, பூமியில உள்ளதை சகலத்தையும் ஆண்டு கீழ்ப்படுத்துங்கிறார். You have the rights. Yes. You have the responsibility. You have the power. You have the all because you have Jesus. Amen. ஆம் பிரியமானவர்களே, மீண்டும் சந்திப்போம் கர்த்தரின் காதலில். நன்றி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.